ஊ, என்ன வெயில், என்ன கும்மு.
வாங்கிட்டு வந்துட்டியா?
ம், பக்கா.
டேய், என்னடா இது?
ம், என்னடி?
எந்த கடையில போய் இந்த மிச்சரு கார பூந்திலாம் வாங்கிட்டு வந்த?
நம்ம பக்கத்து தெரு மூர்த்தினா கடையில.
ஷோ, டேய், வரது என் சித்தப்பாடா, கொஞ்சமாவது நல்ல கடையா பார்த்து வாங்கிட்டு வரலாம்ல.
ஏய், மூர்த்தினா கடைக்கு என்னடி குறைச்சல்?
இது என்னதுடா?
பாதுஷா சாப்பிட்டதுல நல்லா இருக்கும்.
ஷோ, அத சொல்லலடா, நல்ல கடையா பார்த்து பாக்ஸ்ல போட்டு வாங்கிட்டு வரலாம்ல. காசு இல்லைன்னா கூட என்கிட்ட கேட்டு தொலைலாம்ல.
ஹலோ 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 ஹலோ, இந்த காசை பத்தி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத. அப்படி உனக்கு தெளிவா வேணும்னா நீ தான் போகும்போதே இந்தந்த கடையில இப்படி இப்படி வாங்கணும்னு சொல்லியிருக்கணும். ஏய், அங்க சுட சுட போட்டுட்டு இருந்தானே வாங்கிட்டு வந்தேன்.
இப்படி கேவலமா சமாளிக்காத. ஆமா, இது என்னது?
தூள் கேக்குடி. இதை வாங்குறதுக்கு பொடியனுங்களா லைன்ல நின்னுட்டு இருந்தானுங்க. நான் அப்படியே மொத்தமா அள்ளி போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன்.
டேய், இதெல்லாம் நம்ம ஸ்கூல் படிக்கும் போது சாப்பிட்டதுடா. இத போய் எங்க சித்தப்பாக்கு வாங்கிட்டு வந்திருக்க?
ஏன் உன் சித்தப்பா ஸ்கூல் பக்கம்லாம் போனது இல்லையா? இல்லடி, நாஸ்டாலஜியாவா இருக்குமே.
கடவுளே, உன்னை கட்டிக்கிட்டு. என் சித்தப்பா வந்தானா வந்து உட்கார வை, நான் போயிட்டு வாங்கிட்டு வரேன். புடி.
அப்ப அவருக்காக வாங்கின இந்த ஐட்டம்?
நீயே கொட்டிக்கோ.
ஓ, உங்க சித்தப்பனை கொடுத்து வச்சது அவ்வளவுதான். Thank you Sabapathi, believe yourself. போயிட்டு வரேன்டி. ஆ,
ஏய் சபா, சொல்ல மறந்துட்டேன், நாளைக்கு லீவ் போட்டுரு.
நாளைக்கா? எதுக்கு?
ஆ, நாளைக்கு எங்க அப்பா அம்மாவோட டுவெண்ட்டி எய்த் வெட்டிங் ஆனிவர்சரி. அதனால ஒரு ஹோட்டல் கூட்டிட்டு போய் அவங்களுக்கு பார்ட்டி வச்சிடலான்ட்டு இருக்கேன்.
அது என்னடி டுவெண்ட்டி எய்த் ஆனிவர்சரி செலிப்ரேஷனு? அறுபதாம் கல்யாணம்னா கூட ஒரு நியாயம் இருக்கு. சரி விடு, பணக்கார மாமா லட்சாதிபதி பொண்ணு அப்படிதான் இருப்பீங்க. ஓகே. ஆ,
ஓவரா பேசாத, ஒழுங்கா லீவ் போடு.
ஏய், உனக்கு வேணா நீ போயிட்டு வா, என்னது கூப்பிடுற?
எங்க அப்பா உன்னையே கூப்பிட்டாருடா.
ஆ, உனக்கு என்னப்பா, நீ கார்பரேட்ல வேலை பார்க்குற, லீவ் அப்ளை பண்ணாமா அப்புறம் வச்சான் இருப்ப. ஆனால் நான் அப்படியா மேனேஜர்ட்டு இல்லாத பர்ஃபார்மன்ஸ்லாம் போடணும். பார்த்தா கிளாஸ் ஆஃப் பே வர ஆயிரும். நான் வரல, நீ போயிட்டு வா. ஆ
ஒரு நாள் எல்ஓபி தானே, என்ன ஒரு தௌசண்ட் ருபீஸ் பிடிப்பாங்களா? நீ வா, நான் தரேன்.
ஆ, உடனே நீ சம்பாதிக்கிற திமிர காட்டுவியே. இங்கே பார், நான் வேலை பார்க்குற கம்பெனியில் எனக்கு வர சம்பளத்தோட சேர்த்து மரியாதையும் கிடைக்கும்.
சரி ஓகே, டூ தௌசண்ட் தரேன் வா.
ஏண்டி நான் இங்கே வேலை தான் முக்கியம்னு பேசிட்டு இருக்கேன், நீ என்னடி என்கிட்ட பேரம் பேசிட்டு இருக்க?
சரி, த்ரீ தௌசண்ட்,
இங்கே பார், இந்த வருஷத்துல என்னோட பெர்ஃபார்மன்ஸ் அனாலிசிஸ் பார்த்துட்டு எனக்கு போனஸ் நிறைய தரேன்னு சொல்லியிருக்காங்க.
சிக்ஸ் தௌசண்ட்,
ஏய், இந்த இயர் எண்ட்குள்ள நான் சேல்ஸ் செட் ஆயிருவேன் என் மேனேஜர் என்கிட்ட சொல்லியிருக்காண்டி.
twelve thousand.
எப்போ போறோம்?
நாளைக்கு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக். சரி, இப்போ உன் மேனேஜர் கிட்ட என்ன சொல்லுவ?
இருக்கவே இருக்குல்ல pocket reason. Hello manager sir, என் பாத்ரூமு ஒய்ஃப்ல வழுக்கி விழுந்துட்டாங்க. இன்னைக்கு ஒரு நாள் லீவ் தந்தீங்கன்னா அவங்கள நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு வந்துடுவேன் சார். எப்படி?
வெக்கமே இல்லைல்ல உனக்கு?
இங்கே பாரு, இப்போ அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடு வித்தவுட் டிடிஎஸ். வரட்டா?
ஷூ, கருமம்.